திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 224, கூடல் காண்டம், விறகு விற்ற படலம் பகுதி 02. விறகு விற்பவராக வந்த சோமசுந்தர பெருமான் ஏமநாதரின் மாளிகைக்கு அருகே வந்து சேர்ந்து அந்த மாளிகையின் முற்றத்திலே அமர்ந்திருக்கின்றார். அப்போது அழகிய மாலைக்காலம் வருகின்றது. சந்திரனது வருகையை நோக்கி அழைப்பவர் போல ஆம்பல் மலர்கள் மலர்கின்றன. வெள்ளிய சந்திரன் இரவை வெளிப்படுத்தி புன்னகை அரும்பி உதயம் செய்கின்றார். சூரியன் மறைந்து விடவே சூரியனை பிரிந்த தாமரை மலர்கள் குவிகின்றன. தமது உயிர் போன்ற கணவர் தம்மை விட்டு பிரிந்த காலத்திலே வருந்திய பெண்கள் போல சூரியன் மேற்கு கடலில் நீந்திச் செல்ல தாமரை மலர்கள் குவிகின்றன. எனவே இந்த மாலை காலத்தில் ஆம்பல் மலர்கள் மலர தாமரை மலர்கள் குவிகின்றன. இந்த உலகம் என்பது ஒரு பக்கம் இன்பமும் ஒரு பக்கமும் துன்பமும் எப்போதும் கொண்டிருப்பது இந்த உலகத்தின் இயல்பு என்பதை உணர்த்துகின்றது இந்த மாலைக்காலம். ஆண் பறவைகளெல்லாம் கூவாமல் தன் அருகே வந்த குஞ்சுகளோடும் பெண் பறவைகளையும் சிறகால் அணைத்து பெரிய சோலைகளில் இருக்கின்ற கூடுகளிலே போய் சேர்கின்றது. பெண் வண்டுகள் தங்கள் வாயால் உண்ட தேனினை ஆண் வண்டுகள் அதனை பருகி ஓடைகளில் இருக்கின்ற இதழ் பாரத்தை உடைய தாமரைகளாகிய சயனத்திலே சென்று துயில்கின்றன. இந்த பெண் வண்டுகளும் ஆண் வண்டுகளும். குரங்கின் கூட்டங்கள் சோலைகளிலே இருக்கின்ற உயர்ந்த மரங்களில் வேகமாக ஏறிச் சென்று தூங்க ஆரம்பிக்கின்றன. முல்லை நிலத்திலே இருக்கின்ற ஆயர் குலச் சிறுவர்கள் பசுக்களையெல்லாம் மேய்ச்சலிலிருந்து அழைத்து வருகின்றார்கள். ஆயர் குலச் சிறுவர்களின் வீடுகளிலே இருக்கின்ற தங்களது கன்றுகளை நினைத்து இந்த பசுக்கள் எல்லாம் மிக வேகமாக தங்கள் தங்களது வீடுகள் தோறும் செல்கின்றன. பாடசாலைகளிலே பாடம் பயிலும் மாணவர்கள், அந்த சிறுவர்கள் தாங்கள் படித்த பாடங்களையெல்லாம் மறுபடியும் சொல்லிக்கொண்டே வீதிகளில் நடந்து கொண்டு வந்து தங்கள் வீடுகளுக்கு செல்கின்றார்கள். பூமாதேவியானவள் தன்னை சூழ்ந்த ஆழ்ந்த கடல் என்கின்ற கருப்பு நிற போர்வையை தன் உடல் முழுவதும் போர்த்தி கொண்டு கண் துயில் கொள்கின்றாள். மிக கரிய இருளானது மெல்ல மெல்ல உலகம் முழுவதும் படர்கின்றது. தங்கள் கணவர் பிரிவால் வருந்திய மகளிரினுடைய மனத்திலே நெருப்பு போன்ற அம்புகளை மன்மதன் விடுகின்றார். அன்றைய காலகட்டத்திலே மனைவியை விட்டு கணவன் பொருள் சேர்க்கும் நிமித்தமாக வியாபார விஷயமாக அல்லது போர் விஷயமாக பிரிந்து செல்வது மரபு.
பரத்தை பொருட்டும் பிரிந்து செல்வது வழக்கம். இவ்வாறு பல காரணங்களுக்காக கணவர் பிரிந்து செல்ல அந்த கணவரின் பிரிவால் வருந்துகின்ற மகளிர் அவர்களுக்கு இந்த மாலை காலம் என்பது துன்பத்தை விளைவிக்கின்ற காலமாக அமைகின்றது. அந்த மாலை காலம் எப்படி தோற்றமளிக்கின்றது என்றால், உமாதேவியாரை விட்டு பிரிந்து வந்திருக்கின்றாரே எம்பெருமானார், தன்னை விட்டு பிரிந்து சென்ற எம்பெருமானை உமாதேவியார் தேடி வருவது போன்று அந்த மாலை காலம் இருக்கின்றது. மாலை காலத்திலே சந்திரன் உதயமாகின்றார். அந்த சந்திரன் அதிலே முயல் களங்கம் இருக்கின்றது. அந்த சந்திரன் என்பது உமாதேவியாரின் நெற்றி போல இருக்கின்றது. அந்த சந்திரனில் இருக்கின்ற களங்கம் என்பது உமாதேவியாரின் நெற்றியிலே இருக்கின்ற திலகம் போன்று இருக்கின்றது. சிவப்பு நிறமாக தோற்றமளிக்கின்ற ஆகாசம் என்பது எம்பெருமாட்டி உமாதேவியார் உடுத்தி இருக்கின்ற சிவந்த நிற வஸ்திரத்தை நினைவுபடுத்துகின்றது. மாலை காலத்தின் அந்த கரிய நிறம் உமாதேவியாரின் கூந்தலை நினைவுபடுத்துகின்றது. அந்த ஆகாசத்திலே தோன்றுகின்ற நட்சத்திரங்கள் உமாதேவியாரின் முத்துமாலை போன்று தோற்றமளிக்கின்றன. எனவே உமாதேவியார் தமது கணவரை தேடி வந்தது போல மாலைக்காலம் வந்து சேருகின்றது. விறகு விற்பவராக வந்த எம்பெருமான் தாம் சுமந்து வந்த விறகின் சுமையை ஒரு புறத்திலே இறக்கி நிலத்தில் ஊன்றிவிட்டு ஏமநாதனுடைய மாளிகையின் வெளியே இருக்கின்ற திண்ணையின் மேலே சற்று அமர்ந்து இளைப்பாறுபவர் போல இருக்கின்றார். இறைவனுக்கு ஒரு காலும் இளைப்பு என்பதே இல்லை. இறைவர் நிர்விகாரி, எப்போதும் விகாரமற்று இருப்பவர். அவர் பஞ்ச கிருத்தியங்களை செய்தபோதும் அவைகளையெல்லாம் தம் சங்கல்ப மாத்திரையால் செய்வதனால் இறைவனாருக்கு ஒருபோதும் விகாரமில்லை. அப்படி களைப்பறியா விகாரமில்லா இறைவர் தமது அடியவர் பொருட்டு விறகு சுமந்து இளைப்புறுபவர் போல இளைப்பாறுவதற்காக அங்கே அமர்கின்றார். ஏமநாதனினுடைய வீட்டுக்கு வெளியே இருக்கின்ற திண்ணையிலே அமர்கின்றார். அந்த திண்ணையிலே அமர்ந்து எழுந்தருளியிருக்கின்ற எம்பெருமான் இளைப்பாறுவதற்காக பாடல் பாடுவது மக்களின் வழக்கம். அதுபோல இளைப்பாறுவது போல அங்கே அமர்ந்திருக்கின்ற எம்பெருமான் இடைவிடாது பாடும் இனிய இசையை சிறிது எழுப்பி பாடுகின்றார். அந்த ஸ்ருதியை கேட்டு பாடுகின்றவர் யார் என்று இசை நூலில் வல்ல ஏமநாதர் திகைக்கின்றார். வண்டுகள் ஒலிக்கும் கொன்றை மாலை அணிந்த சிவபெருமான் அங்கே விறகு சுமக்கும் ஆளாக வந்து விறகு பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு இளைப்பாறுபவர் பாடுகின்ற பாடல் போல இனிய இசையை சிறிது எழுப்பி பாடிக்கொண்டிருக்கும் போது இவ்வளவு இனிமையான இசையை கேட்ட ஏமநாதர் திகைத்து ஆச்சரியப்பட்டு தனது மாளிகையிலிருந்து வெளியே வந்து விறகு விற்பவராக அங்கே அமர்ந்தருளியிருக்கின்ற எம்பெருமான் திருமுன் வந்து நீ யார் என்று கேட்டார் ஏமநாதன். அதற்கு எம்பெருமான் என்ன பதில் கூறினார்? தாம் பாணபத்திரரின் அடிமை என்று பதில் கூறுகின்றார். எல்லாம் வல்ல அந்த சிவ பரம்பொருள் அவர் பிரம்மனையும் திருமாலையும் இந்திரனையும் மற்றும் உள்ள தேவர்களையெல்லாம் அடிமையாக கொண்டு ஆள்பவர். பிரம்மன் உள்ளிட்ட தேவர்களெல்லாம் எம்பெருமானின் ஆணையை கேட்டு பணிவிடை செய்யும் அடிமைகளாக இருக்க, அந்த எம்பெருமானோ தன்னுடைய அடியவருக்கு அடிமை என்று இங்கே அருளுகின்றார். தாம் பாணபத்திரனுக்கு அடிமை என்று பதில் அருளுகின்றார். எம்பெருமான் தன்னை சரணம் என்று அடைந்தவர்களை பெருமைப்படுத்துவார். தம் இயல்பாகிய சிவத்துவத்தை தம்மை சரணமடைந்தவர்களுக்கு கொடுத்து அருளுவார். எனவே பாணபத்திரன் அடிமை என்று எம்பெருமான் தன்னை பற்றி இவ்வாறு பதில் கூறுகின்றார். பசுபதியாகிய எம்பெருமான், எல்லா உயிர்களுக்கும் இறைவராகிய எம்பெருமான் இவ்வாறு பதில் கூறினார். அதோடு மேலும் தம்மை பற்றி விவரங்கள் கூறுகின்றார். அங்கே விறகு விற்பவராக வந்த பெருமான், இசையில் வல்ல பாணபத்திரரிடம் இசை கற்பவர்கள் நிறைய பேர் இருக்கின்றனர். பாணபத்திரரிடம் இசை கற்க வேண்டும் என்று நானும் விரும்பி அவரிடம் இசை படிப்பதற்காக சென்றேன். ஒப்பில்லாத இசை நூலில் வல்லுனரான அந்த பாணபத்திரர் என்னை பார்த்து, உன் உடம்பில் சிறிதும் தசையில்லாமல் இருக்கின்றாயே, விருத்தனாக கிழவனாக இருக்கின்றாயே, நீ இசை கற்பதற்கு உதவ மாட்டாய் என்று என்னை அவருடைய மாணவராக சேர்க்காமல் என்னை விலக்கிவிட்டார் என்று பதில் கூறுகின்றார். எனவே பாணபத்திரர் இசை நூலில் வல்லவர் என்றும் அந்த பாணபத்திரரிடம் இசை கற்பவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள் என்றும் அவரிடம் மாணவராக சேர்வது மிகவும் அரிது என்றும் இந்த விஷயங்களையெல்லாம் உள்ளே அடக்கி எம்பெருமான் இவ்வாறு பதில் கூறுகின்றார். தான் ஒருவர் மட்டும்தான் பாணபத்திரரிடம் இசை கற்க முயன்றேன் என்று ஏமநாதர் எண்ணிவிடக் கூடாது என்பதற்காக பாணபத்திரரின் கீழ் இசை கற்பவர்கள் அநேகம் பேர் என்று பதில் சொன்னார். அந்த அநேகம் பேரில் வயது முதிர்வு காரணமாக இசை நூல் பயிற்சிக்கு தகுதியில்லாதவன் என்று தான் தள்ளப்பட்டேன் என்று விளக்கமாக அருளுகின்றார். எனவே பாணபத்திரரால் விலக்கப்பட்ட தள்ளப்பட்ட ஒருவரே இவ்வாறு பாடுவார் என்றால் பாணபத்திரரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாணாக்கர்கள் எவ்வாறு இசை பாடுவார்கள்? அவர்களுக்கு ஆசிரியராக இருக்கின்ற பாணபத்திரர் எவ்வாறு இசை வல்லுநராக, எப்பேற்பட்ட இசை வல்லுநராக இருப்பார்? அவரினுடைய இசைப்பாடல் எவ்வளவு அருமையாக இருக்கும் என்பதையெல்லாம் வெளிப்படையாக கூறாமலே ஏமநாதர் உணர்ந்து கொள்ளும்படி நன்கு உரைக்கின்றார் எம்பெருமானார். மேலும் பதில் சொல்கின்றார் ஏமநாதரை பார்த்து, ஐயனே, நான் ஜீவிப்பதற்காக உலர்ந்த விறகுகளை வெட்டி அவற்றை விற்று இந்த வயிற்றை பாதுகாத்து வருகின்றேன். அதற்காக இந்த விறகு விற்கும் தொழிலை செய்கின்றேன் என்று கூறுகின்றார். ஏனென்றால் ஆசிரியன் சொல்வழி மாணவர் நடக்க வேண்டும், அது அவரது கடமை. நீ இசைத்தொழில் கற்பதற்கு தகுதி உடையவன் அல்லன் என்று ஆசிரியரான பாணபத்திரர் சொல்லிவிடவே அந்த இசைத்தொழிலை வைத்து ஜீவனம் நடத்தாமல், பாட்டுப்பாடி இசைத்தொழிலை வைத்து ஜீவனம் நடத்தாமல் விறகு வெட்டி ஜீவனம் நடத்துகின்றேன் என்று கூறி அருளுகின்றார் எம்பெருமான். இந்த பதிலையெல்லாம் கேட்டுக்கொண்ட ஏமநாதன் மிக ஆச்சரியப்பட்டார். இசை நூலில் பண்பாடுவதில் வல்ல அந்த ஏமநாதர் விறகு விற்பவராக வந்த அந்த எம்பெருமானை நோக்கி கூறுகின்றார், விறகு சுமக்கும் திண்ணியா, நீ பாடிய அந்த தேவகாந்தாரத்தை இன்னும் ஒரு தரம் பாடுவாய் என்று ஏமநாதர் விரும்பி கேட்கின்றார். ஏனென்றால் இவ்வளவு அருமையாக இனிமையாக இசை பாடுபவரை இதுவரை ஏமநாதர் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. எனவே இன்னும் பாடுக என்று ஏமநாதர் விறகு விற்கின்ற அந்த எம்பெருமானை நோக்கி கேட்கின்றார். ஏமநாதர் முன்பு இறைவனார் பாடியது தேவகாந்தாரம், அதனை சாதாரி என்கின்ற முல்லைப்பண் என்று சொல்வார்கள். இந்த திருப்பாடலில் ஏமநாதரை குறிக்கும் போது ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் நைவளம் தெரிந்த ஏமநாதன் என்று குறிப்பிடுகின்றார். நைவளம் என்பது நட்டப்பாடை என்கின்ற பண். இது பொதுவாக இசையை உணர்த்தியது என்றாலும் ஏமநாதன் நட்டப்பாடை பண்ணில் பாட வல்லவர் என்ற ஒரு குறிப்பு இங்கே இருக்கின்றது. நட்டப்பாடையை மிகச் சிறப்பாக பாட வல்லவர் என்பது அந்த குறிப்பு. ஏற்கனவே விறகு விற்பவராக வந்த எம்பெருமான் பாடிக்கொண்டிருக்கும் போது மாளிகையை விட்டு வெளியே வந்த ஏமநாதர் பாட்டின் இடையிலேயே நீ யார் என்று கேட்டு எம்பெருமானும் பதில் சொன்னார். எனவே எம்பெருமான் ஏற்கனவே பாட ஆரம்பித்த அந்த பாடலை முழுமையாக பாடுக ஐயா என்று ஏமநாதர் கேட்கின்றார். எனவே விறகு விற்பவராக வந்த எம்பெருமானும் தனது இசையை தொடர்ந்து பாடுகின்றார். தன்னுடைய யாழ், தான் சுமந்து வந்திருந்த அந்த வீணையை இனிதாக மீட்டி பாடத் தொடங்குகின்றார். எம்பெருமான் திருக்கரத்தில் இருக்கின்ற அந்த வீணை, அதனை நல் யாழ் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிட்டு அருளுகின்றார். நல் யாழ் என்பது ஒரு குற்றமும் இல்லாத வீணை என்று பொருள் தரும். அதோடு நிறத்த யாழ் என்றும் குறிப்பிடுகின்றார். ஐந்து நிறங்கள் அமைந்ததும் வீணையின் லட்சணங்களுள் ஒன்று. அப்படி குற்றம் இல்லாத வீணை, ஐந்து நிறங்களும் அமைந்த வீணை. வீணைக்கு இருக்கக்கூடிய குற்றங்கள் என்று பஞ்சபாரதியம் குறிப்பிடுகின்றது. அத்தகைய குற்றங்கள் இல்லாமல் ஒரு வீணை உருவாக்கப்பட வேண்டும். வீணை எந்த மரத்திலிருந்து தயாரிக்கப்படுகின்றதோ அந்த மரத்தில் இருக்கின்ற குற்றங்களே வீணையின் குற்றங்கள் ஆகும். அப்படி வீணைக்கு இருக்கக்கூடிய குற்றங்கள் 4. அவை குற்றம் ஆவன செம்பகை, ஆர்ப்பு, அதிர்வு, கூடம் என்று 4 வகைப்படும். இசை எழுப்புவதில் கடைபிடிக்க வேண்டிய எச்சரிக்கையாகவும் இந்த நான்கும் அமைகின்றன. அப்படி மரம் காரணமாக வீணையை மீட்டுவதில் ஏற்படுகின்ற குற்றங்கள் 4. முதலில் செம்பகை. இதனை பண்ணோடு உளரா இன்பம் இல் இசை என்று குறிப்பிடுகின்றார்கள். பண்ணோடு சேராத தாழ்ந்த இசை, அத்தகைய குற்றத்திற்கு செம்பகை என்று பெயர். இரண்டாவதாக ஆர்ப்பு. இது அளவு மீறி இசைக்கப்படுவது, அளவுக்கு மீறிய ஓசை. மூன்றாவது குற்றம் அதிர்வு. அதிர்வு என்றால் சிதறிய ஓசை, ஒழுங்கு இல்லாத ஓசை. நான்காவதாக கூட்டம். இது குறி தவறி மழுங்கி ஒலிக்கும் இசை, அந்த குற்றத்திற்கு கூடம் என்று பெயர். இவைகளெல்லாம் அந்த வீணை எந்த மரத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த மரத்தில் குறைபாடு இருந்தால் அதனால் செய்யப்பட்ட வீணையிலும் குறைபாடு இருக்கும், வீணையின் எழுகின்ற இசையிலும் குறைபாடு இருக்கும். எனவே அந்த வீணையை இசைப்பவர் இத்தகைய குற்றங்களை தவிர்க்க முடியாது, ஏனென்றால் அது மரத்தின் குற்றமாகின்றது என்பதனை நாம் புரிந்து கொள்கின்றோம். எனவே ஒருவர் இசையிலே வல்ல ஒருவர், மிக அதிக திறமை வாய்ந்த ஒருவர், இந்த யாழில் இந்த வீணையில் இந்த குற்றங்கள் இருந்தாலும் அதன் மூலம் எழுப்புகின்ற இசையில் குற்றங்கள் நேராமல் தவிர்க்கக்கூடிய யுத்திகளை கடைபிடிப்பார்கள் இசையில் மிக்க வல்லுநர்கள். இனி வீணைக்கு இருக்கக்கூடிய நிறங்கள் 5 என்பவை மாத்திரைகள் ஒன்பானும் தானங்கள் எட்டானும் ஏத்தும் கிரியை என்று ஈரைந்தும் கோத்து 13 எழுத்தால் தொழில் ஐந்தும் பண்ணின் மதியோர்கள் 5 நிறமாம் என்று இசை மரபுடையோர் கூறுகின்ற செய்யுள் வீணைக்குரிய 5 நிறங்கள், அதாவது 5 தன்மைகள், லட்சணங்கள் என்று கூறுகின்றது. இப்படி 4 குற்றங்கள் இல்லாமலும் 5 லட்சணங்களும் உடைய வீணை என்பது பசும் பொன் யாழ் நரம்பு தேன் ஆர்த்தென இசையை பொழிய வேண்டும். அதாவது தேன், அது மலரிலிருந்து தேன் ஒழுகுவது போல யாழின் நரம்பிலிருந்து இனிய இசை மெலிவுபட சுருதியை எழுப்பி இனிய இசை ஒழுக வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல யாழ் அது எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு நெடிய நீளமான கொடியில் சுரைக்காய் இருப்பது போல அந்த சுரைக்காயும் அதற்கு உள்ளே ஏதும் இருக்கக்கூடாது, நீர் வற்றிய சுரைக்காயாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சுரைக்காய் ஒரு நெடிய கொடியிலே இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல யாழ், அதனை திருக்கரத்திலே கொண்டு அந்த நல்ல யாழ் எனவே 4 குற்றங்களும் இன்றி ஐந்து லட்சணங்களும் அமைந்து அந்த நல்ல யாழை எம்பெருமான் மீட்டத் தொடங்குகின்றார். பூவிலிருந்து தேன் ஒழுகுவது போல அதிலே மென்மையாக ஸ்ருதியை எழுப்பி இசை பாடத் தொடங்குகின்றார் எம்பெருமான். வீணை லட்சணங்களை பொறுத்தவரை அது எத்தகைய மரங்களிலிருந்து செய்யப்பட வேண்டும், எவ்வாறு செய்யப்பட வேண்டும் என்றெல்லாம் கூட இசை நூல்கள் கூறுகின்றன. சொல்லிய கொன்றை, கருங்காலி, மென்முறுக்கு, நல்ல குமிழும் தனக்குடனே மெல்லியலா உத்தமமான மரங்கள் இவை என்றார் வித்தக யாழோர் விதி என்றும், தளமாய் சமநிலத்து தன்காற்று நான்கும் உளதாய் ஒருங்கு ஊனமின்றி அளவு முதிராது இளகாது மூன்றாங்கூறாய அதுவாகில் வீணா தண்டமாம் என்றும், பதுமம் கழல் குடந்தாடியொடுள்ளி பண்பூண்டு நின்ற விதியமர் தண்டு குடையே குடிமி மெய்க்கோட்டுறுபின் மதியமர் போதிகை புட்டின் முகஞ்சுவர் மண் நிறுத்தம் விதியமர் பத்தர்க்கு உருபென்று உரைத்தனர் மின்னிடையே என்றும், நல்ல மரங்களை கொண்டு நல்ல இலக்கண சம்பந்தமாகவே நால்வகை யாழையும் செய்ய வேண்டும். பேரியாழ், மகர யாழ், சகோட்ட யாழ், செங்கோட்டு யாழ் என்று இந்த நான்கு வகை யாழையும் செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது பேரியாழுக்கு நரம்பு 21, மகர யாழுக்கு நரம்பு 17, சகோட்ட யாழுக்கு நரம்பு 16, செங்கோட்டு யாழுக்கு நரம்பு 7 இவை தொடுக்க வேண்டும். அப்படி நரம்புகளை தொடுக்கும் போதும் என்னென்ன குற்றங்களெல்லாம் இல்லாமல் தொடுக்க வேண்டும். அப்படி குற்றங்கள் இல்லாமல் நரம்புகளை தொடுத்து பண்ணல், பரிவட்டனை, ஆராய்தல், தைவரல், செலவு, விளையாட்டு, கையூழ், குறும்போக்கு ஆகிய கலைத்தொழில்கள் 8 வகையால் இசை எழுப்பப்பட வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. இதில் பண்ணல் என்பது பாட நினைத்த பண்ணுக்கு இணை, கிளை, பகை, நட்பான நரம்புகள் பெயரும் தன்மை மாத்திரை அறிந்து வீட்டுதல். பரிவட்டனை என்பது அப்படி வீட்டுகின்ற நரம்பை விரல்களால் அகமும் புறமும் கரணம் செய்து தடவி பார்த்தல். மூன்றாவதாக ஆராய்தல், இது ஆரோகண அவ்ரோகண வகையால் இசையை ஆராய்வது. நான்காவதாக தைவரல், இது அனுஸ்ருதி ஏற்றுதல். ஐந்தாவதாக செலவு, இது ஆழத்திலே நிரம்ப பாடுதல். ஆறாவதாக விளையாட்டு, இது பாட நினைத்த வர்ணத்தில் சந்தத்தை விடுதல். ஏழாவதாக கையூழ், இது பாட நினைத்த வர்ணத்தில் செய்த பாடலெல்லாம் இன்பமாக பாடுதல். எட்டாவதாக குறும்போக்கு, இது குடகச் செலவும் துள்ளல் செலவும் பாடுதல். இப்படி 8 வகைத்தாகிய கலைத்தொழிலால் இசை எழுப்பி வார்தல், வடித்தல், உந்தல், உறழ்தல், உருட்டல், தெருட்டல், அள்ளல், பட்டடை என்று 8 வகைப்பட்ட இசைக்கரணத்துடன் பாட வேண்டும். இனி நம் எம்பெருமானார் அப்படி ஸ்ருதி கூட்டி எழுப்பி பாடத் தொடங்குகின்றார். ஸ்வரங்கள் ஏழும் ஸ்தானங்கள் தோறும் விசையோடு விரல்கள் சென்று போக்கு வரவு செய்ய குரல் முதலிய ஏழிசைகளுக்கு முதலாயிருக்கின்ற சுத்த ஸ்வரங்களில் பலவேறு வகைப்பட்ட இனிய இசைகளில் ஒன்றாக எழுகின்ற சாதாரி பண்ணும் அசையும் வீதிப்போக்கும் வண்ணமும் திறமுமாகிய இவைகளால் எல்லோர்க்கும் விருப்பம் தரும் நரம்பின் ஓசையும் சாரீர ஓசையும் ஒற்றுமை நயத்தோடு ஒலிக்க நம் எம்பெருமானார் பாடியருளுகின்றார். இதன் விவரங்களையெல்லாம் உரையாசிரியர்கள் துணையோடு தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.